வணக்கம். இன்றைய தினம் anurakumara dissayanake அவர்களுடைய தலைமையில் புதிய அமைச்சர்களுக்கான பதவி பிரமாணம் இன்றைய தினம் செய்து வைக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இந்த பதவி பிரமாணத்துல இருபத்தி ரெண்டு பேருக்கு புதிய அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. anurakumara dissayanake அவர்களுடன் சேர்த்து தான் இருபத்தி ரெண்டு பதவி பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து நாங்கள் முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய விடயம் தமிழ் தமிழ் எம்பிமார்கள் அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறது தானே, அதுல இரண்டு பேர் தமிழர்கள். தமிழர்களுக்கு வந்து அமைச்சு பதவி வழங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த சத்திய பிரமாணம் மேற்கொண்ட ஒரு மொழி மூலமே தமிழாகத்தான் இருக்குது. அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணம், அந்த ஆவணங்களில் கூட அவர்கள் கையொப்பமிட்டு தான் தங்களுடைய பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அந்த ஆவணம் கூட தமிழ்ல தான் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வடக்கு கிழக்கை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியினுடைய தாக்கம் ஜனாதிபதி தேர்தலில் குறைவாகத்தான் இருந்தது. இருந்த போதிலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வரும்போது ஒட்டுமொத்தமாக இந்த இலங்கை முழுவதுமே தேசிய மக்கள் சக்தியினுடைய தாக்கம் அதிகரித்திருந்தது. வடக்கு கிழக்கு கிழக்கு நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நாலு டாக்டர் பேர் பாராளுமன்றம் செல்கிறார்கள். இலங்கை மொத்த ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்தொன்பது வைத்தியர்கள் பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார்கள். அதுல நாலு பேர் தமிழ் வைத்தியர்களாக காணப்படுகிறார்கள். அதுல யார் யார் இந்த தமிழ் வைத்தியர்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில முற்று முழுதாக பார்க்க இருக்கிறோம். அதை விட முக்கியமாக இன்றைய தினம் அதாவது ஒரு செய்தி ஒன்று வைரலாக பரவி வருகிறது. கார்த்திகை இருபத்தி ஏழு அனைவருமே தெரிந்த விடயம்தான். இந்த கார்த்திகை இருபத்தி ஏழு என்று சொல்லி வரும்போது நினைவேந்தல் தினம். அந்த நினைவேந்தல் தினத்தை இப்ப ஜனாதிபதியாக இருக்கின்ற anurakumara dissayanake ஒரு ஒரு செய்தி ஒன்றை பரிமாற்றம் செய்திருக்கிறதாக ஒரு தகவல் ஒன்று வைரலாகி கொண்டு வருகிறது. அந்த செய்தி வந்து ஒரு ஃபேக்கான செய்தி என்று சொல்லி இன்றைய தினம் அறியக்கூடியதாக இருக்கிறது. அது என்ன செய்தி என்று கூட நாங்கள் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த இருபத்தி ஒரு அமைச்சு பதவிகளில் anurakumara dissayanake எடுத்துக்கொண்ட பதவிகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நிதி, பாதுகாப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் இதெல்லாம் வந்து ஒரு முக்கிய நாட்டினுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மூன்றும் முக்கிய பதவி வகிக்கும். அதை வந்து anurakumara dissayanake தானே பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். ஜனாதிபதி anurakumara dissayanake அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற கையோட முதல்ல செய்த வேலை பெண் பிரதமர் ஒரு ஆளை வந்து நியமனம் செய்தது. அது வேறு யாரும் இல்லை, கலாநிதி கருணி அமரசூரிய அவங்களை தான் பிரதமராக நியமித்திருந்தார்கள். அதன் பிறகு தற்பொழுது இந்த புதிய அமைச்சுகள் வழங்கப்பட்டிருக்கு தானே, அதிலேயும் கூட இவர்கள் தான் பிரதமராக நியமித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்புகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கல்வி, தொழிற்கல்வி, உயர்கல்வி இந்த மூன்று பொறுப்புகளும் அவர்கள் மீது வழங்கப்பட்டிருக்கு.
முன்னாள் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த தொழிற்கல்வியை பின்லாந்து நாட்டில் எப்படி இருக்குமோ அவ்வாறு இலங்கை நாட்டிலும் கொண்டு வரணும் என்று சொல்லி இந்த பதிமூன்று வருட உத்தரவாத தொழிற்கல்வியை பாடசாலை மட்டத்தில் அறிமுகப்படுத்தியிருந்தார். ஆஹ் அப்படி அறிமுகப்படுத்திய இந்த தொழிற்கல்வி இப்ப இந்த பாடசாலை மட்டத்திலையும் காணப்படுது. அதை வந்து இவங்க புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற கருணி அமரசூரிய எவ்வாறான முறையில் வழிநடத்தி செல்ல போகிறார் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த கல்வி போன்ற விடயங்கள் வந்து இவர்களுடைய தலைமையில் தான் இனி நடக்க இருக்கிறது. ரெண்டு தமிழ் அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டதா நான் முன்னரே சொல்லியிருக்கிறேன். யார் யாருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ராமலிங்கம் சந்திரசேகர் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற பதவி கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சு என்ற பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னர் கூட முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு தான் இந்த பதவி இவ்வளவு காலம் வழங்கப்பட்டிருந்தது வழங்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சு பதவி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது தமிழ் பெண் ஒரு ஆளுக்கு தான் அந்த அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கு. என்ன பதவி என்று சொன்னால் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு என்ற பதவியை பெற்றுக்கொள்றது சரோஜா சாவித்ரி போல்ராஜ். இவங்க வந்து மாத்தறை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் வேட்பாளர். மாத்தறை மாவட்டத்துல அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற ஒரு வேட்பாளராக காணப்படுகின்றார். இப்போ குறிப்பாக இந்த மாத்தறை மாவட்டத்துல அதிக மக்கள் இவர்களுக்கு வாக்களித்ததாகவும் அதே சமயத்துல அதிகம் கொண்டாடப்பட்ட ஒரு பெண் வேட்பாளராகவும் இவர் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே நாங்கள் சமூக வலைதளங்களில் கூட இவங்களை பற்றி நாங்கள் நிறைய தகவலை வந்து நாங்கள் பார்த்திருக்கிறோம். நிறைய நலத்திட்ட சேவைகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில இந்த ரெண்டு தமிழ் அமைச்சர்களும் இன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு அப்படின்னு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கே கிடைத்த ஒரு பெருமை என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த தமிழர் தாயகம் பகுதியிலிருந்து நான்கு வைத்தியர்கள் இந்த முறை பாராளுமன்றம் போயினோம். தமிழர் தாய பகுதி என்று சொல்லும்போது வடக்கு கிழக்கு பகுதியை சேர்ந்த நான்கு வைத்தியர்கள் பாராளுமன்றம் செல்லினோம். இதுல நாங்கள் ஒட்டுமொத்தமாக இலங்கை முழுவதும் முழுவதுமாக பார்த்தோமாக இருந்தால் பத்தொன்பது வைத்தியர்கள் இந்த முறை பாராளுமன்றம் செல்லினோம். அதுல நான்கு பேர் தமிழ் எம்பிக்களாக காணப்படுகினோம். மட்டக்களப்பை சேர்ந்த டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத், வவுனியாவை சேர்ந்த டாக்டர் பான சத்தியலிங்கம், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த டாக்டர் எஸ் ஸ்ரீபவானந்தராஜா, அதே மாதிரி யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை சேர்ந்த வைத்தியர் archchuna Ramanathan. இந்த நாலு பேரும் வைத்தியர்கள். இவர்கள் வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒரு பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் செல்ல இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த வருடம் இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு தமிழ் எம்பிக்கள் பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார்கள். குறிப்பாக இருபத்தி ஏழு பேர் தான் அந்த மக்களுடைய விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் காணப்படுகிறார்கள். தேசிய பட்டியலில் ஒன்று அதிகரிக்குமாக இருந்தால் இருபத்தி எட்டு பேர் இந்த முறை பாராளுமன்றம் செல்வார்கள். நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து விருப்பு வாக்குகளும் மூன்று பேர் தேசிய பட்டியல் ஊடாகவும் இணைந்து கொண்டதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக இருபத்தி எட்டு பேர் தமிழர்கள் பாராளுமன்றம் சென்றிருந்தார்கள். அதே போல ஒரு நிலைமை தான் இந்த முறையும் உருவாகி இருக்கிறது.
தமிழ் எம்பிக்கள் இருபத்தி எட்டு பேர், இலங்கை மொத்தம் முழுவதுமாக தமிழ் எம்பிக்கள் இருபத்தி எட்டு பேர் இந்த முறை பாராளுமன்றம் செல்வது உறுதி.
அடுத்ததாக முக்கியமாக நாங்கள் இங்கே குறிப்பிடப்பட வேண்டியது, இலங்கை முழுவதுமாக இந்த முறை இருபத்தி எட்டு தமிழ் எம்பிக்கள் பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார்கள். இலங்கை நாடு முழுவதுமாக இருபத்தெட்டு பேர் தமிழ் எம்பிக்கள் பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி என்பிபி கட்சிகளின் ஊடாக பதிமூன்று தமிழ் எம்பிக்கள் பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே கடந்த வருடங்களோடு ஒப்பிடும்போது இந்த வருடம் தமிழ் எம்பிக்களுடைய பாராளுமன்ற நுழைவு என்பது அதிகமாக பார்க்கப்படுது.
அந்த கார்த்திகை இருபத்தி ஏழு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, அந்த மாவீரர்களுக்கான நினைவு அஞ்சலி தொடர்பான ஒரு செய்தி ஒன்று, அதை வந்து அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்கள் அந்த நினைவு அஞ்சலியை செய்யலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை, நீங்கள் எந்த விதமான போராட்டங்களோ அல்லது வன்முறைகளோ இல்லாமல் நீங்கள் நினைவு கூறக்கூடிய மாதிரி இருக்கும் என்று அவர் அனுமதி வழங்கினது மாதிரியான ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. பதவி பிரமாணங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிற அதே சமயத்தில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையினூடாக இந்த துண்டு பிரசுரம் வெளியாகவில்லை என்று சொல்லி அவர்களுடைய தரப்பால வந்து இன்றைய தினம் ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு ஃபேக்கான செய்தி அப்படின்னு சொல்லித்தான் அவர்கள் இன்றைய தினம் அவர்களுடைய ஊடக தரப்பால இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக அவர்கள் தரப்பால வெளியிடப்பட்டிருக்கிறதாக உலாவிக் கொண்டிருக்கின்ற அந்த துண்டு பிரசுரத்தில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் நான் உங்களோட பகிர்ந்து கொண்ட இந்த விடயங்கள் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்கள் எங்களுடைய காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.